நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் நான் பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஒரு அழகிய hf சினை மாடுங்க. ஒரு சரியான விலையில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுக்கும் விதமாக தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து வெவ்வேறு பகுதிகளிலிருந்து ரெகுலராக பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. ஒருவேளை நான் போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களோட பகுதியிலேருந்து தொலைவில் இருக்கும் பட்சத்தில் மற்ற வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள். உங்களோட பகுதிகளில் அருகாமையில் விற்பனைக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுக்குதுங்க. வாங்க video பதிவுக்குள்ள போகலாம். நான் பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ரெண்டு பல் தலையீத்து மாடுங்க. தற்போதைக்கு வந்து நிறை மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. அதிகபட்சமாக கன்று போடுறதுக்கு இன்னொரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குதுங்க. தலையீத்தில் ஒரு பதினைந்து லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஒரு பதிமூணு லிட்டருக்கு கேரண்டி சொல்லி கொடுக்கலான்னு மாட்டுக்கார தரப்புலன்னு சொல்லியிருக்கிறாங்க. சுழி வந்து தெளிவாக இருக்குதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக காட்டு மேய்ச்சல் இருந்த மாடுங்க. கிளைமேட் ஆப்ஷன்லாம் பிரச்சனையே இல்லைங்க. எல்லா வித கிளைமேட்டுமே தாங்கி இருக்குங்க. தண்ணி தீவனம் எடுக்கிறதுலையோ மற்றபடி எந்த குறையும் இல்லாத மாடுங்க. சுழியுமே வந்து சுத்தமாக இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடு. மடிக்கூச்சம் இல்லாத மாடுங்க. காம்பு அமைப்பெல்லாம் நல்லா அருமையாக இருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரம் சொல்கிறாங்க. ஒரு சிறுதொகை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாங்க கூட தெரிவிச்சுக்கிறாங்க. ஐம்பத்தி அஞ்சு ஃபைனல் பண்ணிக்கலாம் கூட சொல்லிக்கிறாங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா தென்காசி மாவட்டம் சங்கரன் கோயில் வட்டம் வீரசிகாமணிங்கிற கிராமத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வெளியில் கொடுத்துருக்குறேங்க. மாட்டுக்கார தரப்புலேருந்தே டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டியோட பண்ணி கொடுப்பாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. ரெண்டு பல் தலையீத்து மாடுங்க. அதிகபட்சமாக கன்று போடுறதுக்கு ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குதுங்க. சுழி தெளிவாக இருக்குதுங்க. தென்காசி மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்துருக்குதுங்க. விற்பனை விலை வந்து ஐம்பத்தி ஐயாயிரம் வந்து ஃபைனல் சொல்லியிருக்கிறாங்க. கான்டாக்ட் நம்பர் வந்து வெளியில் இருக்குதுங்க. கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுக்கு தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.